இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் எனது செய்தியின் தலைப்பு பரிசுத்த ஆவியின் வல்லமை. சகரியா தீர்க்கதரிசி எழுதிய புத்தகம் நாலாவது அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். வேத பாரகனாகிய எஸ்ரா தேவனுடைய நியாய பிரமாணங்களையும் தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையையும் சரி கட்டினான் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். நெகேமியா எருசலேமின் அலங்கத்தை கட்டினான் என்று நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்தை திரும்ப கட்டுவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அளிப்பதற்கு தேவன் ஒரு புறமத ராஜாவாகிய கோரேசை அதிசயமான முறையில் பயன்படுத்திய போதிலும் செருபாபேலால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. பதினாறு ஆண்டுகள் உருண்டோடியும் பணிகள் நிறைவடையவில்லை. செருபாபேலுக்கு மனபலம், சரீரபலம், மனித பலம் மற்றும் பணபலம் இருந்தது. ஆனால் ஒரு பெரிய பலமான பரிசுத்த ஆவியின் வல்லமை அங்கு குறைவுபட்டது. இந்த உலகில் ஆவிக்குரிய நோக்கங்களை கொண்ட எந்த ஒரு வேலையும் ஆவிக்குரிய தாக்குதலுக்கு உட்படும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் செருபாபேலுக்கு நம்பிக்கையின் தூணாகவும் தேவையான உற்சாகத்தை கொடுக்கும்படியாகவும் ஆகாய் என்ற ஒரு தீர்க்கதரிசியையும் சகரியா என்ற ஒரு தீர்க்கதரிசியையும் அனுப்புகிறார். உண்மையில் தேவன் தீர்க்கதரிசியாகிய சகரியா மூலம் ஏழாம் வசனத்தில் ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். பெரிய மலை போன்ற தடைகள் நிறைந்த சூழ்நிலைகளின் மத்தியில் ஒரு மனிதன் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேச கிருபையின் ஆவி என்று அழைக்கப்படும் பரிசுத்த ஆவியானவர் உதவுகிறார் என்பதை நாம் திட்டவட்டமாக அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் தம்முடைய வல்லமையின் மூலம் ஒரு மலையையும் இடித்து அதை சமவெளியாக்க முடியும். இப்பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நம் வாழ்க்கையில் அசைவாட அவரை இவ்வேளையில் அழைப்போம். ஆவியானவர் தம்முடைய வல்லமையினால் உங்களை இந்நாளில் நடத்துவாராக. மீண்டும் நாளை சந்திப்போம்.